ஜேஜே பில்டர்ஸில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு புதிய வீடு தான். இந்த இடம் எங்கே இருக்குன்னா NGO காலனி பக்கம் பல்லங்குமார் வலையில் இந்த இடம் இருக்குது. இது மொத்தம் 2.25 சென்டு. வேலை இன்னும் சரியாக முடியலை. புதுசாக கட்டின வீடு தான். ஆனால் லொக்கேஷன் பார்த்திங்கன்னா மேற்க பார்த்த வீடு. இந்த வீடு திசையை பார்த்திங்கன்னா மேற்க பார்த்த வீடு. மொத்தம் 2.25 சென்டு. கீழே ஒரு பெரிய கார் பார்க்கிங்கு, கீழே ஒரு பெட்ரூமு, மொத்தம் 3 பெட்ரூமு, ஒரு கிச்சன், ஒரு ஹால் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யாருக்கா வேணும்னா கீழே டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓனராக நீங்களே டைரெக்டாக பார்த்து பேசிக்கலாம். வீடு ரொம்ப நல்ல அழகாக சூப்பராக இருக்கும். இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. இது ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங்கு. கார் பார்க்கிங் ஒரு 16 அடியெல்லாம் இருக்கும். 16 அடிக்கு ஒரு 13 அடி வீதியில் ஃபஸ்ட்டு போட்டிருக்காங்க. ஆனால் லொக்கேஷன் பார்த்திங்கன்னா மேற்க பார்த்த வீடு தான் இது. வாசலே வடக்க பார்த்துருக்கும். ஃபஸ்ட்டு போகும்போது ஹாலில் இருந்து ஹாலு இன்டீரியர் ஒர்க்கு வந்து இப்போ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எல்லா வேலையும் முடித்த பிறகு தான் கொடுப்பாங்க. உங்களுக்கு பார்க்குறதுக்கு வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணாங்கன்னா நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஹால் முடிஞ்சோடனே கிச்சனு. பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு 3 அடி வாசல், பின் வாசலுக்கு கொஞ்சம் போட்டிருக்காங்க. இது கிச்சனு. அதை அடுத்து கன்னி மூலையில் ஒரு பெட்ரூமு, பெரிய பெட்ரூமு, 16க்கு 10 அந்த மாதிரி போட்டிருக்காங்க. போட்டுட்டு கீழே மேலே பால் சீலிங் போட்டிருக்காங்க. உள்ள கபோர்டுக்கு எல்லாத்துக்குமே இந்த இது இன்டீரியல் போட்டு அடைச்சி தான் கொடுக்குறாங்க. உங்களுக்கு யாருக்கா வேணும்னா அட்டாச்சு பாத்ரூமும் அந்த 16க்கு 10லேயே அட்டாச்சு பாத்ரூம் பெருசாக இருக்குது. டைல்ஸு எல்லாமே போட்டு வேலையெல்லாம் கிட்ட முடிஞ்சிருச்சு. என்ன ஒன்றும் ஒரு 10-15 நாளையில் புதுசாக இதாயிரும். அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஏணிப்படி. ஏணிப்படி இதில் வந்து மேலே ரெண்டாவது மாடிக்கு போய் ஃபஸ்ட்டில் அதே மாதிரி ஹாலு பார்த்திங்கன்னா ரெண்டு சைட்லேயும் ஈசானத்தில் ஒரு பெட்ரூமு, கன்னியில் ஒரு பெட்ரூமு, அப்படி 2 பெட்ரூம் போட்டிருக்காங்க. வீட்டுக்குள்ளோடி தான் ஏணிப்படி. இது ஒரு பெட்ரூமு, அட்டாச்சு பாத்ரூமு இதுக்கும் இருக்குது, அதுக்கும் ரெண்டுக்குமே அட்டாச்சு பாத்ரூம். மொத்தம் 3 பெட்ரூமு. இன்டீரியர் ஒர்க்கு என்ன பெயிண்டிங் ஃபினிஷிங் என்ன முடியலை. உங்களுக்கு யாருக்கா வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கொண்டு காணிப்பாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்கிக்கலாம். இது ஒரு பாத்ரூமு, மேலே உள்ள ரெண்டாவது பாத்ரூமு.
கீழே மார்பிள் தான். வேலை இன்னும் கொஞ்சம் இருக்குது, ஒரு 10 நாளையில் முடிஞ்சிடும். இடம் பார்த்திங்கன்னா மொத்தம் 2.25 சென்ட்டு, ஒரு 2000க்கு மேலே இருக்குது ஸ்கொயர் ஃபீட்டு. மொத்தம் 80 லட்சம் கேட்டாங்க. உங்களுக்கு என்ன கொஞ்சம் குறைச்சி முடிக்கணுன்னாலும் முடிச்சுக்கலாம். நீங்கள் நேரில் வந்து ஓனர்கிட்டே நீங்கள் பேசலாம், வேறு ஆள்கிட்ட பேசணும்னு தேவையில்லை. ஓனர்கிட்டே நீங்கள் பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.